கோவை வேளாண் மாநாட்டில் வந்து நம்ம பாண்டியன் அவர்கள் வந்து பேசுகிற போது அதை வந்து என்னால் புரிய எனக்கு புரியலை, பட் ஆனால் உணர முடிஞ்சது அப்படின்னு மோடி ஐயா அவர்கள் சொல்லும்போது பெருமையாக இருந்தது. உண்மையிலே இப்போ நம்ம பாண்டியன் விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர் அவர் பேசுனது அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருந்ததுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சந்தோஷமாக இருந்துச்சு. அதை இன்னும் குறிப்பிடுறாரு, எனக்கு நான் சிறு வயதிலேயே நான் இந்த தமிழை கற்காமல் விட்டேனேங்கிற வருத்தப்படுறேங்கிறதையும் அவர் பதிவு பண்ணுறாரு. உண்மையிலேயே இது நம்மளுக்கு பெரிய பெருமைங்க. இதே போல் ஒரு விஷயம் சொல்லணும். காமராஜர் அவர்கள் வந்து வட மா மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் பேசுகிற போது காமராஜர் ஹிந்தி தெரியும். ஆனால் அந்த அந்த மாநாட்டில் அந்த மேடையில் அவர் வந்து தமிழில் உரையாற்றுறாரு. த தமிழில் உரையாற்றுகிற போது அங்கே உள்ள விவசாய விவசாயிகள் வந்து அதை பார்த்து ரொம்ப புலகாங்கி தான் அடைஞ்சிட்டாங்க. மேடை விட்டு காமராஜர் வெளியேறுகிறார். ஒரு நிருபர் போய் கேட்குறாரு, அவர் தமிழில் தானங்க பேசினார், ஹிந்தியில் பேசலையே, உங்களுக்கு எப்படி புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டார். அவர் என்ன பேசினார்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்காகத்தான் பேசுகிறான்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு அவர் கண்கலங்கி சொன்னாராம். அந்த போல் இன்னைக்கு எங்கள் பிஆர் பாண்டியன் அவர்கள் பேசினதை பிரதமர் மோடி அவர்கள் வந்து அவர் என்ன பேசுனான்னு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த விவசாயத்துக்காக எனக்காக பேசுகிறாரு, அவருக்காக இந்த நாட்டுக்காக பேசுகிறாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு மோடி உணர்றாரு பத்திலா. இது போதுங்க.